சார் சாங்க சார் சார் உட்காருங்க அழகி அதான் சொல்ல வந்தது ஒரு நல்ல கதையை எடுத்துக்கிட்டு அதாவது ரொம்ப மிக யதார்த்தமா இந்த மாதிரி கேள்விகள்லாம் வராத ஒரு கதையை எடுத்துட்டு ஜெயிக்கிறது சாதாரணமான விஷயம் ஆனா இப்படி ஒரு கேள்வி உள்ள இருக்கிறத இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த ரகசியத்தை இப்பதான் நான் சொல்றேன் முதல் மரியாதையில் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயம் தெரியல நான் சொல்றது வந்து அப்படி ஒரு உள்ளுக்குள்ள அப்படி ஒரு விஷயம் இருக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணை கூப்பிட்டு போய் சந்தோஷமா ஒரு குடிசை எடுத்து கொடுத்து ஒரு தையல் மிஷின் கொடுத்து அவளை வாழ வச்சிருக்கலாமே கௌரவமா எதுக்காக அவளை சீரழிக்கணும் எதுக்காக அப்படி கஷ்டப்படுத்தணும் இது என்னுடைய கேள்வி வெறும் ஒரு கதாசிரியரா அதுதான் நானும் சொல்றேன் உங்களுக்கு தெரியாம இருபத்தி ரெண்டு வருஷம் அதை மனசுக்குள்ள பூட்டி வைக்கிற அளவுக்கு அந்த கதையை வெற்றி அடை வச்சது அவருடைய திறமைன்னு சொல்றேன் சார் நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் சின்ன வயசுலயே நீங்க எப்படி இப்படி தான் பேசிருப்பீங்க உண்மையிலேயே உங்களுக்கு எத்தனை காதல் அதே மாதிரி அந்த காதலிய பின்னால நீங்க சந்திச்சிருக்கீங்களா அப்ப உங்க மனநிலை எப்படி இருந்தது நீங்க காதலியே எல்லாம் பாஸ்ட் டைம்ஸ்ல சொல்றீங்க தேவையான புரிஞ்சு அவங்க சிரிச்சாங்க பாருங்க காதலி ஏதோ இந்த நடந்த ஒரு கதை மாதிரி இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க அப்புறம் நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஒன்னு நேற்று எங்க ஆஃபீஸ்ல நடந்த ஒரு விஷயம் நான் சொன்னேன் இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு ராமசாமின்னு ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதை ஒரு பையன் நோட் பண்ணிட்டான் ஆறு மணிக்கு ராமசாமி வர ஒரு பேர் ராமசாமி அப்படி எழுதி முடிச்சோம்னா அப்புறம் சார் அப்படின்னா வராத ஒரு பேர் கிருஷ்ணசாமி அப்படின்னா வராத ஒரு பேர் கிருஷ்ணசாமி அப்படின்னா சார் வராத ஒரு பேர் அப்படின்னா கிருஷ்ணசாமி அப்படின்னு எழுதிட்டாப்புல சொல்லுறது புரியுதா வர ஒரு பேர் ராமசாமி வராத ஒரு பேர் கிருஷ்ணசாமி மட்டும் போயிட்டு அவன் பாட்டில் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் பேசுறதுல ரொம்ப உண்மையை நான் நம்பிட்டு போயிட்டான் அந்த மாதிரி இந்த பேச்சு திறமை மட்டும் இருந்ததுன்னு வச்சிங்களேன் நிறைய காதல் வரும் பேச்சு திறமையும் ஒரு காரணம் அப்புறம் பழைய காதலியை பார்த்தா எப்படி இருக்கும்னா இப்ப நம்ம நந்திதா தாஸ் அதுதான் சொல்றேன் நந்திதா தாஸ் அங்க ரோடோரத்துல பார்க்கும் போது என்னவா இருந்ததோ அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள் எனக்கு ஏற்பட்டு இருக்கு இன்னும் நிறைய மாதிரி ஏற்படணும்னு ஆசைப்படுறேன் உண்மையிலேயே என்னுடைய அடுத்த புத்தகத்தோட பேர் வந்து வழிநடுக காதல் பூக்கும் வழிநடுக காதல் பூக்கும் காதல்ங்கிறது ஒரே ஒரு தடவை வந்துட்டுலாம் போயிடாது காதல் வந்துகிட்டே இருக்கும் பட் அதை ரிசீவ் பண்ற அளவுக்கு நம்ம இருக்கணும் ரெடியா இருக்கணும் உண்மையிலேயே உங்களுக்கு எத்தனை காதல் சார் உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் வச்சுக்கோங்க அது நான் வந்து என்னுடைய என் நினைவு தவறும் வரை உன் நினைவும் தவறாதுன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பேன் என் நினைவு தவறும் வரை உன் நினைவும் தவறாது அப்படி எனக்கு ஒரு நினைவு தவற ஒரு நேரம் வரும்போது மொத்தமா கூட்டி பார்த்து நான் சொல்றேன் எத்தனை காதல் ஏன்னா நம்ம இப்பயும் முடிவெடுத்துட்டோம்னு வச்சுங்களேன் இதுக்கப்புறம் வர காதல் அதிகமா இருந்தது இல்ல டே அறிவு கட்டோடே நீ ஏண்டா இப்பயும் முடிவெடுத்துட்டேன்னு நாளைக்கு வரப்போற காதலி நம்மளை கோச்சு கூடாது இல்லையா ஆக்சுவலா காதலுங்கிறது சார் என்ன நாங்கள் எவ்வளோ காதலிக்கிறனோ அதுதான் காதல் அதுதான் நான் சொல்கிறேன் மனசுக்குள்ளே எவ்வளோ இருக்கோ அதுதான் காதல் காதலிக்கிறது உருவம் பதினாறு வயசில் அவள் அழகாக இருப்பாள் இருபத்தி வருஷம் கழிச்சு அவள் எப்படி அழகி மாதிரியே இருப்பாள் ஆனால் அழகி இருக்கா பார்த்தீங்களா இது வந்து மனுஷனோட காதல் பார்த்துக்கோம் சார் இப்பெல்லாம் படம் வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த படத்தில் நடித்தவங்க இயக்குனர் இவங்களுக்கெல்லாம் அந்த கார் பங்களாலாம் பரிசு கொடுக்கறது வழக்கமாக இருக்குது இப்போ அழகி ரீரிலீஸ் எதிர்பார்த்ததை காட்டிலும் பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா இந்த தயாரிப்பாளர்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்ப்பீங்களா கொடுப்பாரா அப்படிங்கறது இல்ல அவர் வந்து முன்னாடி சொன்னாருங்க இங்க பேசும்போது பன்ரொட்டியில நடக்கும்போது போய் பார்த்தேன் இவங்க எல்லாம் சின்ன வீட்டுல சந்தோஷமா இருந்தாங்கன்னு எல்லாரும் சின்ன வீட்டுல சந்தோஷமா தான் இருப்பாங்க அதனால நீங்க பெரிய வீடு இல்லைன்னா கூட ஒரு சின்ன வீடு வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட சந்தோஷமா இருக்கும் சார் சார் பாத்துக்கணும் சார் சொல்லுங்க சார் நீங்க வந்து பேச்சுல வந்து எல்லாரையும் அடிப்பீங்கன்னு தெரியும் அப்புறம் ஆனா மேடையிலும் அதே மாதிரி தான் ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தீங்க ஒரே மேடையில இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு கருணாநிதியும் தளபதியும் சேர்த்து வச்சு சொல்லிருக்கீங்க சோ இது இது இந்த மேடையில அவர் தங்குற பட்சனை ஆப்போசிட் ஆகிருக்கிறாரு இப்ப இதை சொல்லியிருக்கிறீங்க இது அவருக்கு போயிருக்கும்ல இல்ல அதுல உதயநிதியும் பாதி கூட சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா உதயகுமார்னு உதயநிதியோட பாதியும் சொல்லியிருக்கேன் அதனால கருணாநிதி தளபதி உதயநிதியில பாதியும் சொல்லிருக்கேன் நானு அப்படி பேசுனது எனக்கு ரொம்ப இன்பநிதியா இருந்தது சார் ஓப்பனிங்க நீங்க தங்கர் பச்சனுக்கு வெற்றிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டீங்க அவர் தான் எம்பின்னு சொல்லிருக்கீங்க இங்கேயே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டீங்க உங்களை மாதிரி தேவையான மேடம் அவருக்காக பிரச்சாரத்துக்கு ஏன்னா இவ்வளவு பெரிய வெற்றி இன்னைக்கு மனசுல நிக்குது நீங்க போவீங்களா பிரச்சாரத்துக்கு நல்லா கேட்டிங்க சார் நன்றி இருக்கணும் சார் ஒரு ஒருத்தருக்கு நன்றி இருக்கும் நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல படங்கள் மறுமலர்ச்சி காதல் கோட்டை இதெல்லாம் நம்ம கொடுத்தவங்க நம்ம பிரச்சாரம் போகணுமேங்கிற ஒரு நன்றி இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம் பதில் சொல்லுங்க மேடம் சார் அது மாதிரி தயாரிப்பாளர் வந்து நந்திதா கையில தாமரை வச்சிருக்காரு அவர் வெற்றி பட்டா நல்லா இருக்கும் அவர் வெற்றி அடையணும் இல்லையா அவர் ஒரு புது ஜர்னில ஆரம்பிக்கிறாரு அந்த ஜெர்னி அவருக்கு சிறப்பா வரட்டும்னு நான் வேண்டிக்கிறேன் வாழ்த்துறேன் பாத்தீங்க சார் தயாரிப்பாளர் ஏதோ நினைச்சி கையில வந்து தாமரை போச்சிருக்காரு அது வந்து என்ன நினைக்கிறீங்க அதை ஏன்னா தங்கர் பூஜைன்னா அவருக்கு நம்பர்

மூணு படம்தான் நடிச்சிருக்கோம் நான் கொஞ்சம் பொய் சொல்லுவேன் அதனால மிஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஸோ அவங்க கிட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு பண்பு இருக்கு நம்ம பார்த்தா நான் அழகா நான் வழக்கமா சொல்லுவேன் எந்த பொண்ணை பார்த்தாலும் நமக்கு முதல்ல மரியாதை வரணும் அப்புறம் தான் மீதி எல்லாம் வரணும் அந்த மரியாதை வந்து தேவையான எப்பவுமே வரும் வாழ்த்துக்கள் பாருங்க சார் இங்க இங்க இப்போ வர படங்களுக்கு பெரிய படங்களாக இருக்கட்டும் சிறிய படங்களாக இருக்கட்டும் ஆனால் தேட்டர்கள் வந்து கிடைக்கிறதே இல்லை ரீரிலீஸ் வந்து வருது சில பேர் வந்து தகவல் ஏன் ரீரிலீஸ் பண்ணோம் எல்லாம் டிவியில் எல்லாத்துலேயுமே போட்டாங்களே எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறேன் ஏன்னால் நீங்களும் படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க இப்போ இன்னை வரையும் ஸோ தேட்டர்கள் கிடைக்காம நிறைய முறை நீங்களும் சொல்லியிருப்பீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இல்லை இல்லை நான் வந்து இந்த ரீரிலீஸ் ஆகிற படங்களை பற்றி எப்பவுமே சொன்னது கிடையாது நல்ல விஷயங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்துக்கிட்டே தீரும் அலைகள் மாதிரி மறுபடியும் வந்து வந்ததுக்கு காலை நம்ம தொட்டுக்கிட்டே இருக்க மாதிரி நல்ல படங்கள் திரும்பி வரும் அந்த மாதிரி தான் இந்த படம் அது வேட்டையாட விளையாடாக இருந்தாலும் சரி நைன்ட்டி சிக்ஸாக இருந்தாலும் சரி இன்னும் சொல்ல போனால் இந்த அழகியே ஒரு வகையான தேவதாஸ் தான் தேவதாஸ்னு நாகேஸ்வரன் சாவித்திரி நடித்த படம் பார்த்தீங்கன்னா அந்த கதையோட ஒரு மைய கருத்து இந்த படத்துலையும் இருக்கும் இப்ப நான் சொல்றது ரெண்டாவது அதிர்ச்சி தகவல் சொல்றேன் இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா நாளைக்கு படம் பார்க்கும்போது இல்லை ஏதோ ஒரு வகையில பழைய தானே அப்படின்னு இல்லாமல் இந்த அழகியில இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்றதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்றேன் அதனால இது ஒரு ஓப்பன் கிரவுண்ட் யார் வேணாலும் விளையாடலாம் ஆனால் பெரிய படங்கள் வரும்போது மட்டும்தான் என்னுடைய அப்ஜெக்ஷன் என்ன இருக்குன்னா பொங்கல் தீபாவளி மாதிரி படங்கள் டைமில் ஏன் நீங்கள் பெரிய படங்களை ரிலீஸ் பண்ணுறீங்க அந்த நேரத்தில் நீங்கள் சின்ன படங்களை ரிலீஸ் பண்ணுங்கள் ஏன்னா பெரிய நடிகர்கள் படம் ரிலீஸ் ஆகிறதே ஒரு பொங்கல் மாதிரி தானேன்னு அடிக்கடி நான் இருக்கேன் அதனால் என்னுடைய பிரச்சனை வந்து பெரிய படங்கள் கிடைக்கும்போது சின்ன படங்களுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம் ஆனால் அழகி மாதிரி இந்த படங்களுக்கு கிடையாது தயவே மேடம் லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின்னு மேடம் நீங்கள் வந்து இப்போ கேட்பீங்க நீங்களே இல்லை ஒரு சார் அதை முடியும் இல்லை இல்லை மற்றவங்களை கேட்கட்டும் மேடம் இந்த படம் அந்த அழகி இப்போ வந்து ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒருவேளை ரீமேக் இல்லை பாத்திப்பன் சார் எல்லாரும் சொல்கிற மாதிரி பார்ட் டூ எடுத்தால் நீங்கள் அதில் அந்த வளர்மதி கேரக்டர் பண்ணுவீங்களா இல்லை தனம் கேரக்டர் ஏன்னா பார்த்திபன் சார் இவ்வளோ விளக்கம் கொடுத்துட்டாரு காதலியோட மனைவி தான் புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்லாம் சொல்லி நீங்கள் இப்போ விரும்புகிறது நந்திதா கேரக்டர் விரும்புடுவீங்களா திருப்பி இப்போ பண்ணுறப்ப இல்லை உங்கள் கேரக்டரை திருப்பி பண்ணணும்னு நினைப்பீங்களா முதல சார் சொல்லட்டும் அவர் பண்றாருன்னா இல்லையா அவர் முதல்ல ரெடி பண்ணணும் இல்லையா கதை ரெடி ஆகணும் கதை ரெடியா இருக்குதா டைரக்டர் வரட்டும் சொல்லட்டும் முதல்ல சார் தயாரிக்கணுமே அவர் தயாரிச்சா அதுக்கப்புறம் நான் கதை கேட்பேன் என்ன சொல்றாரு பார்க்கலாம் அப்புறம் உங்களுக்கு தகவல் வந்துடும் கரெக்டா பிரச்சனை வந்து இவர் தயாரிச்சுன்னா அவங்க சண்முகமா கூட நடிப்பாங்க நான் கூட நடிப்பேன் அவ்வளவுதான் அவங்க வீட்டுல மறுபடியும் சொல்லி அழகிட்டு ஆரம்பிச்சிருங்க ஆஹ் புதிய பாதை வந்து அது ரீரிலீஸ் இல்லாம அகெயின் மறுபடியும் அதே படத்தை நான் பண்ண போறேன் மறுபடியும் ஒரு பெரிய உலக அதிசயம் ரீமேக்னா மறுபடியும் முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு நானே ஹீரோவா நடிச்சு அந்த படத்தை பண்ண போறேன் அந்த படத்தோட பேரு டார்க் வெப்னு பேரு ஒரு ஆங்கிலம் டார்க் வெப் டார்க் வெப் அது இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த படத்துக்கான வேலைய ஆரம்பிப்பேன் தெய்வானி மேடம் தெய்வானி மேடம் இந்த படம் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிட்டு இந்த பையனெல்லாம் இவ்வளவு வளர்ந்துட்டாங்க ஆனா நீங்க அந்த பாரதிய பார்த்த செல்லம்மா மாதிரி இந்த அழகில பார்த்த வளர்வு மாதிரி அப்படி இருக்கீங்களா உண்மையான அழகியா என்ன சாப்பிட்றீங்க என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்க கொஞ்சம் அந்த மாதிரி சொல்லுங்க அது ராஜகுமாரனுடைய சமையல் அது அந்த மாதிரி நிலமையாகவே வச்சுருக்காங்கள எல்லாமே கடவுளோட அனுகிரகம் தான் நினைக்கிறேன் அப்புறம் உங்கள் எல்லாரோட அன்பு உங்கள் எல்லாரோட ஆசிர்வாதனால் அப்படி இருக்கிறேன்னு என்னவோ என்னோடய அப்பா அம்மாவோட ஆசிர்வாதத்தினால இருக்கிறேன் ஸோ இட்ஸ் காட்ஸ் கிஃப்ட்னு நினைக்கிறேன் ஸோ ஐ நீ ஐ ஹவ் டு ஒர்க் இல்லையா இன்னும் நிறைய எனக்கு பண்ண வேண்டியது இருக்குது இன்னும் நிறைய நடிக்க வேண்டியது ஆசையாக இருக்குது ஸோ இப்படி இருந்தால் தானே அதை அச்சீவ் பண்ண முடியும் இன்னும் நிறைய நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணணும் இன்னும் சினிமாவில் இன்னும் நிறைய சாதிக்கணும்னு ஆசைப்படுறேன் அதனால கடுகள் எனக்கு வந்து இதே ஹாப்பினஸோட இப்படியே சந்தோஷமா தேவியானையோட புற அழகை விட அக அழகு வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன் ஏன்னா ஒரு கதை ஒரு கதாநாயகி நடிச்சு பரபரப்பா இருந்து அதுக்கப்புறம் அப்படியே போய் ஒரு ஸ்கூலில் போய் ஒரு டீச்சராக அவங்க இருந்த ஒரு தருணம் இருக்குது பார்த்தீங்களா அது வந்து ஹேட் ஸ்டாஃப் டியூ அது வந்து யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் சராசரி நடிகைகளுக்கே அப்படி ஒரு எண்ணம் வரவே வராது அவங்க இன்னும் அந்த மேக்கப்பை கலைக்கவே மாட்டாங்க அதுலேருந்து இறங்க அந்த கிரீடத்தை இறக்கவே மாட்டாங்க அதுலேருந்து ஒரு சமநிலைக்கு போய் சாதாரணமாக ஒரு டைச் டீச்சராக ஒர்க் பண்ண ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா அது இன்னும் என் மனசுக்குள்ளே அவங்கள பேரழகியை காமிச்சிட்ருக்கு அழகியில்லை தளபதி சார் உங்களுக்கு ஒரு கேள்வி நீங்கள் வந்து உண்மையாக பேசுனீங்க ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நேரம் பேசுனீங்க ஆனால் இப்போ ஷார்ட்டாக பதில் சொல்லிடுங்க நீங்கள் தான் அந்த தவறை செய்ததா ஏன்னா எனக்கெல்லாம் தான் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரச அப்பயும் மீடியாவில தான் இருந்தேன் இந்த மோனியாவையும் நந்திதாவையும் மேட்ச் பண்ணி பார்க்கவே முடில தயானி கூட கூட என்ன மேட்ச் பண்ணி பார்க்க முடிஞ்சுது இதை தங்கர் பச்சன் செஞ்சிருப்பார் நான் நினைச்சேன் நீங்களே வாலண்டியா ஒத்துக்கிட்டீங்க அவர் ஒளிவராஜ பண்ணிருக்க கூடாதுன்னு எப்படி மோனியாவையும் மூக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா தேவயானிக்கு கூட மோனியா செட்டாவாங்க எப்படி நீங்க நந்திதாவோட பிளான் பண்ணீங்க இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குட்டி பொண்ணு வந்தது இல்லையா அந்த குட்டி பொண்ணு வந்து கலராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தங்கர் பச்சான் வந்து வேண்டான்னு சொல்கிறாருன்ட்ட நான் இல்லைங்க என்னங்க அவர் சொன்ன வார்த்தை வேறு மாதிரி இப்படி இந்த கலராக இருக்கேன் நந்திதாஸ் கருப்பாக இருக்கேன் எப்படி இதை மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார் இல்லைங்க நந்திதா ஒரு குழந்த பிறந்து அது கூட அதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது அதே மாதிரி நந்திதாஸுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் அது கூட அதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது நான் கிட்டத்தட்ட நூறு குழந்தைங்களை பார்த்துட்டேன் எனக்கு இருக்கிறதுல நந்திதா தாசுடைய அந்த ஸ்பெஷாலிட்டி மூக்கு வந்து இந்த பொண்ணுக்கு இருக்குது இப்போ நான் அதுக்கு வச்சோடனே அதே தான் இதுக்கும் அதுதான் நான் நினச்சேன் இந்த மாதிரி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துட்டேன் இதுக்கு மேலே என்னால் பார்க்க முடியாதுன்னு நான் சொல்லி அவர் வேறு வழி இல்லாமல் கொண்டு போய் சக்சஸ் ஆனதும் அந்த குழந்தை ஆமாம் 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 பார்த்துப்பேன் சார் ஹலோ சார் இங்கே வணக்கம் சார் வணக்கம் சார் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமோஷனலை வந்து நீங்கள் அவ்வளோ அழகாக கடத்தியிருப்பீங்க சார் அதுக்காக இந்த கேள்வி தங்கர் பச்சன் சார் முழு அரசு அரசுவாதியாக ஆகிட்டா இது அழகி பார்ட்டு உருவாகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி அவரோட பெர்மிஷனில் நீங்கள் இதை டைரக்ட் பண்ணுவீங்களா சார் இது அழகி வரும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமேல நானும் நந்திதா தாசன் அடிக்கடி பேச ஆரம்பித்ததில் நான் ஒரு கதையை ரெடி பண்ணேன் அந்த கதைக்கும் இந்த அழகிக்கும் சம்மந்தம் கிடையாது ஆனால் இந்த சண்முகமும் தனலட்சுமி மட்டும் அதில் இருப்பாங்க இந்த காதலர்களுடைய பேஸ் மட்டும் வச்சுக்கிட்டு நான் ஒரு கதை பண்ணி இதை நான் நந்திதா கிட்ட சொல்லி அவங்களும் ஓகேன்ட்டாங்க பட் தங்கர்பச்சன் வந்து அவள் அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டார் அழகி டூங்கிற பேரில் அதை நீங்கள் எடுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு இதெல்லாம் பழைய ரகசியங்கள் இப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்ம சொல்லலாம் ஒன்றும் தப்பு இல்லை அதனால் இப்போ நந்திதா கேட்டுட்டு இருக்க ரெண்டு விஷயம் ஒன்று வந்து தங்கர்பச்சன் இதை அழகி டூ பண்ண போகிறாரா இல்லையா நம்ம ரெண்டு பேரும் அந்த அழகி டூ பண்ணலாமா வேண்டாமா அதனால் தங்கர்பச்சன் எம்பி ஆகணும் அவர் வந்து ப பாராளுமன்றத்துக்கு போகணும் டெல்லிக்கு போகணும் அப்படின்னு நான் முதல்ல நான் பாழ்த்துனது காரணமே அழகி டூவை நான் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஒரு பயங்கர சுயநிலவாதி நம்ம மட்டும் இருக்கிற காதலுக்கு அழகின்னு ஒரு படம் பண்ணலாமே டூன்னு ஏன் பண்ணக்கூடாது அதுல வளர்மதி வந்து வளர்மதி மனசுலயே இருப்பாங்க இல்ல நானு நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணாம தான் இந்த மாதிரி வச்சிட்டு இருக்காங்க சரி படம் பார்த்திவேன் சார் சொல்லுங்க தேவை ஆக்சுவலா இந்த மேடையில் நம்ம பேசுறத விட இந்த கலந்துரையாடல் ரொம்ப நல்லா இருக்கு சொல்லுங்க படத்துல நீங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க தேவானி மேடம் நந்திதா மேடம் சின்ன பசங்க எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க ஆமா ஆளுக்கு ஒரு பேமெண்ட் கொடுத்ததுனால ஆளுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம் இந்த பர்ஃபார்மன்ஸை தாண்டி இசைஞானி வந்து அவங்க இசையில வந்து அதிகமா காமிச்சிருப்பாங்க சோ அத பத்தி சொல்லுங்க இல்லைங்க அது வந்து நம்மளுடைய வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அவரு கருணாநிதி சார் சொன்ன மாதிரி நிறைய ராஜசாரை பத்தி நம்ம சொல்லிட்டு கேட்டோம்னா யாருமே இளையராஜாவை பத்தி பேசவே இல்லை இல்ல அதான் சொன்னாங்க கருணாநிதியை தவிர அதான் அதை நான் பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் பட் என்னன்னா அதுக்கு ரொம்ப சரியான வார்த்தைகள்லாம் வேணும் முதல்ல அதை பத்தி அவர் சொல்றது ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அழகியோட பிப்டி ஒன் பர்சன்ட் வந்து இசைஞானி தான் ஃபார்ட்டி நைன் பெர்சன்ட் தான் அழகிங்கிற ஒரு படம் அதனால நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா முத முதல்ல இந்த கதை நான் நடிக்க வரும்போது தளபதி என்ன பிரச்சனை சொன்னாருன்னு தெரியல எனக்கு பட் இந்த மாதிரி சில சில கேள்வி நான் சொன்னேன் இவ்வளோ பெரிய மங்களால இருக்கிறவன் ஏன் சார் தன்னுடைய காதலியை கொண்டு போய் இங்கே கொண்டு போய் இவ்வளோ கஷ்டப்பட வைக்கணும்லாம் நான் அவட்ட கேட்டேன் சார் அப்படி விட்டுருங்க சார் நடிங்க சார் நீங்க அப்படின்ட்டார் அப்புறம் நான் நடித்தது கூட பத்தாதுன்ட்டார் சார் சண்முகம்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா எமோஷ்னலாக நடிக்கணும் அப்படின்னு சொன்னாரு இப்ப சொல்றாரு இல்ல சார் இந்த இப்ப பார்த்தோம்னா அந்த படம் இந்த வருஷத்துக்கு அது சரியா இருக்கு இப்ப பாக்குறதுக்கு அது சரியாக இருக்கு ஒருவேளை நான் ஓவர் ஆக்ட் பண்ணியிருந்தேன் வச்சுங்க இப்போ அவங்க பெண் சிவாஜின்ற மாதிரி நான் ஒரு ஆண் சிவாஜின்னு சொல்லிட்டு நானும் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்னு வச்சுங்களேன் அது வந்து வேற லெவல் ஆயிருக்கும் அதனால அந்த சட்டல் பர்ஃபார்மன்ஸ் தான் அதுக்கு கரெக்ட் இந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் வந்திருக்கும் பார்த்துக்கணும் சார் அதே மாதிரி நீங்க ஒரு கிரியேட்டர் பெரிய கிரியேட்டர் பெரிய ப்ரொடியூசர் நீங்க நீங்கள் இப்போ இந்த அழகி நீங்களே சொன்னீங்க மேடையில் இந்த படம் வெற்றிக்கு அவங்க சீன்ஸ் எல்லாம் எடுக்க வேணாம் அந்த குழந்தை நட்சத்திரங்கள்லாம் இருக்கட்டும்னு நீங்கள் இன்றைக்கும் பெரிய ஆள் அவங்களாம் ஆனால் அந்த அளவுக்கு வல்ல சினிமா இப்போ இந்த சதீஷ் மட்டும் ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அவங்களெல்லாம் வச்சு வேற ஏதோ ஒன்று நீங்கள் ஏன் பண்ணக்கூடாது ஏதோ ஒரு ஒரு படத்தை அவங்கள ஏன் யூஸ் பண்ணிக்க கூடாது இல்லை நல்ல கேள்விங்க நிச்சயமாக பண்ணலாம் இவங்கன்னு இல்லை இந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணுறவங்க இருக்காங்க இந்த மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்ணுற ஒரு பதிமூணு பேரை வச்சு தான் இப்போ நான் ஒரு படம் பண்ணுறேன் நான் படம் பண்ணுறேன் டீம்ஸுன்ற ஒரு படத்தில் நிறைய டேலண்டடான ஒரு பதிமூணு குழந்தைங்களை வச்சு தான் இந்த படம் பண்ணுறேன் இந்த காலத்தில் வந்து ரஜினி சார் பத்தாதுன்னு சொல்லிட்டு அதில் விஜய் சேதுபதி இருக்கணும் விஜய் சேதுபதி பத்தாதுன்னு இன்னொரு பெரிய ஹீரோயின் இருக்கணும் இந்த பக்கத்தில் மணி சார் பத்தாதுன்னு சொல்லிட்டு கமலாசன் இருக்கணும் கமலாசன் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஃபகத் ஃபாசில் இருக்கணும் இப்படிலாம் பெருசு பெருசாக போராடிட்டு இருக்கும்போது நான் வந்து வெறும் பதிமூணு டேலண்ட்டை மட்டுமே நம்பி இப்போ நான் டீம்ஸ்னு ஒரு படம் பண்ணிட்டுருக்கேன் நிச்சயமாக இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கான ஒரு பெரிய மரியாதை கொடுக்கணும் அது கொடுத்த உடனே டெஃபனட்டாக இவங்கெல்லாம் வச்சு நான் ஒரு படம் எடுப்பேன் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியை நம்ம இந்த கலந்துரையாடல் மூலமாக ரொம்ப சகஜமாக பேசிக்கிட்ட அது ரொம்ப நல்லா இருந்தது அதனால தேவையின் முகத்தில் அந்த சோளா பூரி பாருங்கள் எப்படி இருக்கு சார் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க நம்ம இளையராஜா சார் பற்றி உண்மையிலேயே பேசாமல் நாங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறோம் இந்த படத்திலோடைய பின்னணி இசையும் அவருடைய பாடல்களும் தான் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு நூறு பர்சன்ட் காரணம் அத வந்து எல்லாருமே நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த உலகமே கொண்டாடிட்டு தான் இருக்கு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நம்ம என்னோட குழுவின் சார்புடன் நன்றி வணக்கம் சார் குரூப் ஃபோட்டோ எடுத்தலாம் சார் குரூப் ஃபோட்டோ முடிச்சிட்டு மூணு